இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் இருந்த ஒரு 16 வயது சிறுமி சோபி ஷோல் ஹிட்லருக்கு பயங்கரமான எதிரியாக மாறினாள். துப்பாக்கி இல்லாமல் சொல்லால் மட்டுமே போராடிய அந்த பெண் த ஒயிட் ரோஸ் எனும் மாணவர் இயக்கத்தில் உறுப்பினராக இருந்தாள். அவர்களுடைய நோக்கம் ஹிட்லருடைய நாசி ஆட்சிக்கு எதிராக பிரசுரங்கள், பதாகைகள், கடிதங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. 1943 சோஃபியாவும் அவருடைய அண்ணனும் ஹிட்லரை எதிர்த்து பிரசுரங்களை பரப்பும் போது கைது செய்யப்பட்டார்கள். 4 நாட்களில் விசாரணையும் முடிந்து தீர்ப்பும் வந்து சட்டப்படி மரண தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனால் சோஃபி நடுங்கவில்லை. நீதிபதியின் கண்களை பார்த்து சொன்னாள், இன்று எங்களை நீங்கள் தூக்கிலிடலாம், ஆனால் நாளை உங்கள் காலம் வரும். இந்த வார்த்தைகள் நீதிமன்றத்தையே அதிர வைத்தது. இன்று வரை ஜெர்மனியின் வீரக்குரல் என சோஃபி நினைவு கூறப்படுகிறார். ஹிட்லர் ஏன் அவளை பார்த்து பயந்தார் தெரியுமா? ஏனென்றால் சத்திய குரல் எழும்போது வன்முறை வீழுகிறது என்பதே உண்மை என்பதும் குறிப்பிடத்தக்கது.